செய்தியாளர் வெற்றி இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். வெற்றி, இப்போ தொண்டர்களோட வருகை அப்படிங்கிறது இந்த இப்போ இவ்வளவு நேரத்துல எப்படி இருக்கு, இன்னும் எவ்வளவு நேரத்துல விஜய் அந்த பகுதிக்கு வரக்கூடுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு?
இல்ல, விஜய் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு மணி நேரம் மேல ஆகும். ஏன்னா அவரு திருச்சிக்கு 10 மணி தான் வந்திருந்தாரு. இங்க வர்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட்டம் வந்து திருச்சிய போன வாரத்தோட கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிடும்போது அதிக அளவுக்கு இன்னும் வரல. ஏன்னா இந்த பகுதியெல்லாம் இன்னும் காலியா தான் இருக்கு. இந்த இடமே ஒரு குறுகலான இடம் தான். அண்ணா புத்தூர் அண்ணா சிலைக்கூடிய இடமே வந்து ஒரு குறுகலான இடம். 3 சந்திப்பு இருக்கக்கூடிய இடம். வேளாங்கண்ணி இந்த பக்கம் வரக்கூடிய பைபாஸ் வரக்கூடிய சாலை எல்லாம் சந்திக்கக்கூடிய இடம். இது குறுகலான இடமா இருந்தா கூட இன்னும் இந்த இடம் வந்து முழுமையா நிறையல பாருங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. அவர் வருவதற்குள்ள கூட்டம் கூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ இங்க வந்திருந்த பொதுச் செயலாளர் ஆனந்த் பேசும்போது விஜய் வந்து ஒரு அரை மணி நேரத்துல இங்க வந்துருவாரு அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பதிவு செய்திருந்தாரு. அதனால தொண்டர்கள்லாம் பயங்கர உற்சாகத்துல இருக்கிறாங்க. அம்மா, நீங்க என்ன பண்றீங்க? எவ்வளவு விஜயை பார்க்க எவ்வளவு உற்சாகமா இருக்கு நீங்க?
இது எப்படி சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆசை விஜய பார்க்கணும் அப்படின்னு. இப்பதான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு.
சரி.
இப்பதான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதனால மிஸ் பண்ண கூடாதுன்னு நாங்க வந்திருக்கோம். கண்டிப்பா பார்த்தே தீரணும். என் வார்த்தைகளால சொல்ல முடியல, அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன் மனசுக்குள்ள இருக்கு. எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. போதும்.
இல்ல, என்ன என்ன என்னமா என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? விஜய் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை. நிறைய பேர்
எல்லாரும் நல்லது பண்ணதான் வர்றாங்க. இவர் என்ன பண்ணுவார் பர்டிகுலரா குறிப்பிட்டு சொல்லுங்க.
பர்டிகுலரா வந்து பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் எல்லாருக்குமே வேலை கிடைக்கும் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை. அதுவும் இல்லாம நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நம்பிக்கை வச்சு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு. கண்டிப்பா அண்ணன் தான் வருவாங்க.
அவங்க இளைஞர்கள் இளம் பெண்கள்கிட்ட வந்து இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அவரு வேலை வாய்ப்பு சார்ந்து இளைஞர்களுடைய நலன் சார்ந்து நிறைய பேசுவாரு, நிறைய செய்வாருன்னு நம்புறாங்க. அக்கா, நீங்க நாகப்பட்டினமா? நாகப்பட்டினம் தான். என்ன நாகப்பட்டினத்துல என்ன விஜய் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து நிறைய செய்வாரு.
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? மக்களுக்குள்ள குறைய செஞ்சா போதுமே. குறை என்னென்ன கேட்டு செஞ்சா போதுமே. எங்க அண்ணன் செய்வாரு எங்களுக்கு. அதை விட எங்களுக்கு எங்க அண்ணன் வந்தாலும் போதும். எங்களுக்கு எல்லாமே பஞ்சா பறந்து போயிடும். அதை விட எங்களுக்கு பெருசு கிடையாது. எங்க தளபதி வருவார், வந்தே தீருவார்.
விஜய திரும்ப எப்படி இல்ல, விஜய எந்த படத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிறீங்க? அவர் மேல ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை?
நான் நாளைய தீர்ப்புல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். என்னோட வயசுக்கு நாளைய தீர்ப்புல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். எங்க அண்ணனை பத்தி சன்ன சனமா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். மக்களுக்கு வந்தா கண்டிப்பா அவர் எல்லாம் நல்லா செய்வார். மத்த ஆட்சியில இருக்கிறவங்க நீ நானு கூட வேற கருத்துப்பாடு பார்ப்பாங்க. எங்க அண்ணனை பொறுத்தவரைக்கும் எல்லா மக்களும் ஒண்ணு. எங்க அண்ணன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்வாங்க.
களத்துல வந்து பொதுமக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள்ட்ட ஒரு கண்மூடித்தனமான எதிர்பார்ப்பு. அதாவது அவர் வந்தா போதும், வந்தா எல்லாத்தையும் செய்வாரு, எங்க குறையெல்லாம் போயிரும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு கண்மூடித்தனமான எதிர்பார்ப்பையும் முன்வைக்கிறாங்க. அதே சமயம் சிலர் வந்து குறிப்பிட்டு அவங்களுடைய நலன் சார்ந்து, இளைஞர் நலன், பெண்கள் நலன், நாகப்பட்டினத்தை பேச நாகப்பட்டினத்தினுடைய நலன், இப்படி எல்லாம் பல்வேறு விதங்களை குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு கிளாரிட்டியோட ஒரு தெளிவாக பேசக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தரப்பும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொண்டர்களும் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த ரெண்டும் கலந்துதான் இந்த விஜயினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது. இப்படியான கலவையான நபர்கள், கலவையான எதிர்பார்ப்புகள், கலவையான மக்களுக்கு நடுவுல தான் இன்னொரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அவருடைய உரை அப்படிங்கிறது இங்க நடக்க போகுது. வரக்கூடிய வழியில தொண்டர்கள் போன தடவை கொடுத்தது மாதிரியே அவருடைய வாகனத்தை சூழ்ந்து அவருக்கு இடையூறுகள் ஏற்பட்டா அவர் வருவது இன்னும் தாமதமாகலாம். எதிர்பார்க்கிறபடி எப்படியும் இன்னொரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரமாவது இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு ஆவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. எப்படியும் 12 மணிக்கு மேலதான் இந்த இடத்துக்கு அவர் வருவதற்கான வாய்ப்புகள் தெரியுது. காயத்ரி.
நிச்சயமாக வெற்றி தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் மூலமாக ரசிகர்களை தொண்டராக மாற்றக்கூடிய அந்த யுக்தியை விஜய் இந்த முறை பரப்புரையின் போது பேசுவாரா என்பதையும் எதிர்பார்க்கலாம். கூடுதல் தகவல்களுக்காக மீண்டும் இணையலாம்.